அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சுமார் நாற்பத்தி எட்டு விதமான ராஜயோகங்கள் உள்ளன. அவற்றை பார்ப்போம். லக்னத்திற்கு கேந்திர திரிகோணாதிபதிகள் கூடியிருந்தாலும் அல்லது ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தாலும் ராஜயோகம் உண்டாகும். இவர்கள் ஆறு எட்டு பனிரெண்டில் கூடியிருந்தால் மந்த ராஜயோகம் உண்டாகும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரே கிரகம் ராசிக்கு கேந்திரத்திலும் லக்னத்திற்கு திரிகோணத்திலும் இருந்தாலும் அது ஒரு ராஜயோகமாகும். தர்ம கர்மாதிபதிகள் கூடியிருந்தாலும் அல்லது ஒன்றை ஒன்று பார்த்து கொண்டாலும் அல்லது ஒருவர் வீட்டில் ஒருவராக மாறி, அதாவது பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் ராஜயோகம் உண்டாகும். இதை தர்ம கர்மாதிபதி ராஜயோகம் என்று கூறலாம். கேந்திராதிபதிகள் திரிகோணத்தில் இருந்தாலும் திரிகோணாதிபதிகள் கேந்திரத்தில் இருந்தாலும் நல்ல தன யோகம் உண்டாகும். இதுவும் ஒரு வகையான ராஜயோகமே. திரிகோணாதிபதிகள் திரிகோணத்திலேயே இருந்தாலும் கூட ராஜயோகம் உண்டாகும். ஆறு எட்டு பன்னெண்டுக்கு உரியவர்கள் ஆறு எட்டு பன்னெண்டிலேயே மறைந்து நின்றால் விபரீத ராஜயோகம் உண்டாகும் என்று நமக்கு தெரியும். அதாவது ஆறுக்குரியவர் எட்டிலும், எட்டுக்குரியவர் ஆறிலும், பன்னெண்டுக்குரியவர் ஆறு அல்லது எட்டில் இருந்தாலும் இதுவும் ஒரு ராஜயோகம் என்று கூறுவார்கள். இந்த ஜாதகர், இது போன்ற அமைப்புள்ள ஜாதகர் அடாவடி, வம்பு இது போன்ற தீய வழிகளில் வாழ்வில் முன்னேறி ராஜயோகத்தை அடைவார். நீசன் நின்ற ராசிநாதன் லக்னம் அல்லது ராசிக்கு கேந்திர அல்லது கோணங்களில் இருந்தாலும் அல்லது ஆட்சி உச்சமாக இருந்தாலும் நீசம் பங்கம் ஏற்பட்டு ராஜயோகம் உண்டாகும் என்று அறிய வேண்டும். ஒரு ஜாதகத்தில் பல நீச கோள்கள் இருந்து ஒரு கிரகம் நீசபங்கம் அடைந்தாலே எல்லா கிரகங்களும் நீசபங்கம் அடைந்ததாகவும் அதுவும் ராஜயோகத்தை கொடுக்கும் ஜாதகம் என்றும் புரிந்து கொள்ளலாம்.
ஒரு நீசக்கோளை மற்றொரு நீசக்கோள் பார்த்தாலும் நீசபங்கம் ஏற்பட்டு ராஜயோகம் உண்டாகும். இந்த இரு கோளும் ஒன்றுக்கொன்று மிகவும் நெருங்கிய நண்பர்களாக இருக்க வேண்டும். அதாவது அந்த இரண்டு கிரகங்களும் நட்பு கிரகங்களாக இருந்தால் இவ்வாறு ராஜயோகம் ஏற்படும். சுப கிரகங்கள் கேந்திர திரிகோணங்களில் தனித்தனியாக இருந்தாலும் அல்லது கூடி இருந்தாலும் கூட அந்த ஜாதகத்தில் ராஜயோகம் உண்டு. அது ஒரு நல்ல யோகமாகும். மூன்று சுப கிரகங்கள் கூடி கேந்திர திரிகோணங்களில் இருந்தால் அது ஒரு மிகவும் பலமான ராஜயோகத்தை கொடுக்கும். ஒரு ஜாதகத்தில் பாவ கிரகங்கள் மூணு ஆறு பதினொன்னில் கூடியிருந்தால் ராஜயோகம் உண்டாகும். தனித்தனியாக இருந்தால் மந்த ராஜயோகம் உண்டாகும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம் மற்றும் பனிரெண்டாம் இடம் இந்த இடங்களில் எல்லா கிரகங்களும் வரிசை கிரமமாக நின்றாலும் ஒரு ராஜயோகமாகும். இதை சமுத்திர யோகம் என்றும் அழைப்பார்கள். லக்னத்தில் ஐந்து கிரகங்கள் இருக்க மற்ற கிரகங்கள் மற்ற ராசிகளில் தனித்தனியாக இருந்தால் அதுவும் ஒரு ராஜயோகமாகும். மேஷம், ரிஷபம், கடகம், மகரம், கன்னி ஆகிய ஐந்து ராசிகளில் ராகு இருந்தால் அதுவும் ஒரு விசேஷமான ராஜயோகத்தை கொடுக்கும். இந்த கிரகங்களுக்கு கேந்திரத்தில் மற்ற கோள்கள் இருந்தால் பர்வத யோகமும் கூடிய ராஜயோகமும் உண்டாகும். லக்னத்திற்கு நான்கு கேந்திர அதிபதிகளும் ஆட்சி உச்சமாக இருந்தாலும் ராஜயோகம் ஏற்படும். லக்னாதிபதி நின்ற வீட்டுக்கு நான்கு கேந்திரங்களிலும் மற்ற கிரகங்கள் இருந்தாலும் ராஜயோகம் ஏற்படும். சுப கிரகங்கள் ஒன்றுக்கொன்று கேந்திர திரிகோணமாக இருந்தால் ராஜயோகம் உண்டாகும். நட்பு கிரகங்கள் ஒன்றுக்கொன்று கேந்திர திரிகோணமாக நின்றாலும் அதுவும் ராஜயோகம்தான். லக்னாதிபதி சந்திரனுக்கு லாபஸ்தானத்தில் இருக்க, அதாவது ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்க, மற்ற கிரகங்கள் தனித்தனியாக நின்றாலும் ராஜயோகம் உண்டாகும். லக்னாதிபதி சந்திரனுக்கு லாபஸ்தானத்தில் நிற்க லக்னாதிபதி சந்திரன், குரு, சுக்கிரன், ராகு இவர்கள் நின்ற ராசிநாதர்கள் கேந்திர திரிகோணங்களில் கூடி நின்றாலும் மிகவும் பலமான ராஜயோகம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். நீசன் நின்ற ராசிநாதன் நீச்சம் பெறுவது விசித்திர நீச்சம் எனப்படும். இதுவும் ராஜயோக பலத்தை தருமாம். இரண்டுக்குரியவர் ஒன்பதாம் இடத்திலோ அல்லது பதினொன்றாம் இடத்திலோ நின்றாலும் கூட ராஜயோகம் ஏற்படும். ஏழுக்குரியவர் தன்னுடைய சொந்த வீட்டில் மற்ற கிரகங்களுடன் கூடி நின்றாலும் ராஜயோகம் உண்டாகும். திரிகோணாதிபதிகள் கூடினாலும் பார்த்தாலும் ஒருவர் வீட்டில் ஒருவராக பரிவர்த்தனை பெற்று நின்றாலும் மிகவும் பலத்த ராஜயோகத்தை கொடுக்கும் என்று புரிந்து கொள்ள வேண்டும்.